ஐயா குருவே சரணம்.
ஐயா குருவே சரணங்க ஐயா.
குருவே சரணம்.
நமது புகார் பெட்டியில் வந்து நிறையா கேள்விகள் வந்திருக்குங்க ஐயா. அதில் வந்து இன்றைக்கி ஒவ்வொன்றா கேட்க போகிறேங்க ஐயா. ஃபஸ்ட்டு கேள்வி என்ன கேட்டிருக்காங்கன்னா, இரவில் எந்த உணவை எடுத்துக்கொள்ளக்கூடாது அப்படின்னு கேட்டிருக்காங்க ஐயா.
இரவில் எந்த உணவை எடுத்துக்க கூடாது?
ஆமாங்க ஐயா.
அதாவது தயிர், ஜீரணமாகாத கீரைகள், அதாவது முருங்கைக்கீரை, தண்டு கீரை, இந்த மாதிரி கீரைகள், அடுத்தபடியாக மாமிசம், இதெல்லாம் எடுத்துக்க கூடாது. இது எடுத்துக்காமல் இருக்கிறது தான் உடம்புக்கு நல்லது இரவில்.
ஐயா, அதை மீறி அந்த உணவுகளை எடுத்துக்கொண்டால் என்னங்க ஐயா நடக்கும்?
அதாவது அதையும் மீறி அந்த உணவுகளை எடுத்துக்கொண்டால் என்ன நடக்கும்னு கேட்குறீங்க. அதாவது தயிர் வந்து திறன தன்மை உண்டு, அதாவது பிசிறு வரும் அந்த தயிரில், அது ரத்த குழாயில் போயிட்டு ஆர்ட் அடைக்கிறதுக்கான வாய்ப்பு இருக்குது. அதே மாதிரி கறி சாப்பிட்றாங்க இல்லையா, மாமிசம், அதை இரவில் வந்து நிறைய மெல்ல மாட்டாங்க, மெல்லாமல் சாப்பிட்ருவாங்க. அதுலேயும் திறனை திறனையாக கிடைக்கும். அந்த திறனை என்ன ஆகும்னா நேராக ரத்த குழாயில் போய் ஆர்ட்டு தான் அடைக்கும். அடுத்தபடியாக ஜீரணம் ஆகாத கீரைகளை சாப்பிட்றாங்க இல்லையா, அந்த கீரைகளை சாப்பிடும்போது அதுலேயும் திறனை திறனையாகும். நீங்கள் எப்போ கீரை குழம்பு சாப்பிட்டாலும் காலையில் மலம் கழிக்கும் போது பாருங்கள், முழுசாக அதில் கீரைத்தன்மை வரும். அப்போ அதுவும் ஆற்று தான் அடைக்கும். இந்த ஆற்று அடைக்கிறதுக்கு முன்னாடி என்ன பண்ணுதுன்னா கிட்னியை பாதிச்சிடும். நீங்கள் கறி சாப்பிட்டு இருந்து பாருங்கள், பகலில் பகல்லே உங்களுக்கு அப்படியே ஏதோ மேடு ஏறாத முடியாத வண்டி அப்படியே மல்லு கட்டி ஏறுற மாதிரியே உங்கள் உடம்புக்குள்ளே டைட்டாக இருக்கும், உடம்புலாம் அப்படியே வெள வெள வெளன்னு போகிற மாதிரி இருக்கும். இது ஏன்னா அந்த கிட்னி அரைக்க முடியாத அந்த உணவுகளை அரைச்சி தள்ளுது. இது பகலில் வேலை செய்கிறீங்க, அதனால் ஜீரணம் ஆயிரும். இரவில் சாப்பிட்டு படுத்த உடனே கிட்னியால் அரைக்க முடியாது, நிறைய நேரம் ஆகும். அப்போ கிட்னியும் பாதிப்பு வந்துடும், ஆர்ட்டும் பாதிப்பு வந்துடும். இதனால் தினசரி எடுக்கிறவங்க பாருங்கள் சீக்கிரமாக இறந்துருவாங்க. நாற்பது நாற்பத்தஞ்சு வயசுலேயே இறந்துருவாங்க. தினமும் தயிர் நைட்டில் சாப்பிட்றவங்க, தினமும் கீரை நைட்டில் சாப்பிட்றவங்க, தினமும் மாமிசத்தை இரவில் சாப்பிடக்கூடியவர்கள் கண்டிப்பாக சீக்கிரமாக இறந்துடுவாங்க. ஏன்னா உடல் உபாதைகளும் ஜீரண சக்தி ஆகாதும், கிட்னி, அடுத்தது அவர்களுக்கு ஹார்ட் அட்டாக், இந்த மாதிரிலாம் பிரச்சனைகள் வந்து சீக்கிரம் இறந்துருவாங்க. இதுதான் இதுக்கான பாதிப்பு.
நன்றிங்க ஐயா.
நன்றிங்க.
குருவே சரணம்.